He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. T20 world cup அமெரிக்காவும் வெஸ்ட் இண்டீஸும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில போட்டிகள் வந்து அதிர்ச்சி வைத்தியங்கள் கொடுக்கக்கூடிய போட்டியாக அமையும். ஏதாவது ஒரு போட்டி இல்லை ரெண்டு போட்டி, ஏதாவது வந்து பங்களாதேஷ் அதிர்ச்சி வைத்தியம் கொடுப்பான், இல்லை நெதர்லாந்து அயர்லாந்து ஏதாவது ஒரு பெரிய டீம் அடிப்பாங்க, ஆப்கானிஸ்தான் ஏதாவது ஒரு பெரிய டீம் அடிப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மேட்ச் நடக்கும். ஆனால் இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் முதலே அதிர்ச்சி வைத்தியங்கள் தான். என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் இலங்கையை ஜெயிக்கிறான், அமெரிக்கா பாகிஸ்தானை ஜெயிக்கிறான், ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்தை ஜெயிக்கிறான், கனடா அயர்லாந்தை ஜெயிக்கிறான். இன்னைக்கு போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா நெதர்லாந்துட்ட தோக்குற மாதிரி இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு பரபரப்பை, ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய, ஆரம்பத்திலே கொடுக்கக்கூடிய ஒரு தொடராக இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நானும் ஆரம்பத்தில் லீக் போட்டியெல்லாம் முடிஞ்ச பிறகு சூப்பர் 8க்குள்ளே வந்த பிறகு நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். என்னுடைய மனநிலையவே போட்டிகளுடைய இந்த தாக்கம் வந்து மாற்றிருச்சுன்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ நான் பேச வந்தது என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நாளைக்கு 8 மணிக்கு ஆரம்பிக்க போகுது. உலகத்தோட கண்கள், உலகத்தோட பார்வைகள் எல்லாமே இந்த மேட்சை நோக்கி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த அமெரிக்காவில் உள்ள பிச்சர்ஸ் ஃபுல்லாக எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபாஸ்ட் பவுலருக்கு எடுபடுற மாதிரி அமைச்சுட்டாங்க. எல்லா பேரும் இந்த ஐபிஎல்லை பார்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தனும் 200 ரன் அடிப்பான், 250 ரன் அடிப்பான் அப்படின்னு சொல்லி போய் ஆவலாக போய் உட்கார்ந்தவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி என்னென்னா, பவுலர் டாமினேஷன் தான் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்குது. பவுலர் தான் விக்கெட்டை பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே லோ ஸ்கோர் மேட்ச்சு. 84, 90, 70, 104, அதிகபட்ச ஸ்கோரே 150, 160. இதை தாண்டவே இல்லைங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக, ஒரு ஃபீலாக கூட ரசிகர்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா பெரிய ஸ்கோர் பேட்ஸ்மேன் தான் எப்பயுமே டாமினேட் பண்ணுவாங்க. இப்போ பிச்சர்ஸ் ஃபுல்லாக ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறதுனால எல்லாமே லோ ஸ்கோர் மேட்சாக தான் நடக்குது. இது ஒரு புதுவித ஃபீலை கொடுக்குதுன்னே சொல்லலாம். சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, இந்தியா தோற்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கானே என்ன, அப்போ இவன் இந்தியாவுக்கு எதிரான ஆளா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த விளக்கத்தை நீங்கள் வந்து கேட்கும்போது இதுக்கான அர்த்தம் நிச்சயமாக உங்களுக்கு புரியும். இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் கவனித்து பார்த்த வரைக்கும் இந்த வேர்ல்டு கப் மாதிரியான பெரிய தொடர்களில் வரிசையாக எல்லா மேட்சுமே ஜெயிப்பாங்க. முக்கியமான நாக் அவுட் இல்லை ஃபைனல் மேட்ச் தோற்று வெளியே போயிடுவாங்க. சமீப காலங்களில் தான் இது அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. 2003 வேர்ல்டு கப்பில் எல்லா மேட்சும் ஜெயிப்பாங்க, ஃபைனலில் வந்து ஆஸ்திரேலியாட்ட தோப்பாங்க. அதே போல் இப்போ 2024 50 ஓவர் உலகக்கோப்பையில் எல்லா மேட்சும் ஜெயிப்பாங்க, ஃபைனல் வந்து தோற்றுருவாங்க. அதே மாதிரி 2019 வேர்ல்டு கப்பில் எல்லா மேட்சும் ஜெயிப்பாங்க, செமிஃபைனலில் நாக் அவுட்டில் நியூசிலாந்துகிட்ட தோற்றுட்டு வெளியே போயிடுவாங்க. அதனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, லீக் ஆட்டங்கள்லேயே முக்கியமான ஒரு டீம்கிட்ட தோக்கணும். ஒரு ராசிக்காக என்னோடய மைண்ட் செட்டை நான் சொல்கிறேன். அது சரியாக தவறா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை, அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறது தெரியலை. என்னுடைய மைண்ட் தாட்டை சொல்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு போட்டியில், அதாவது நாக் அவுட் இல்லாமல் லீக் போட்டியில் ஒரு பெரிய டீம்கிட்ட இந்தியா தோக்கணும். அப்படி தோத்தா என்ன நடக்கும் அப்படின்னா, அதுவும் பாகிஸ்தான் மாதிரியான டீம்கிட்ட தோத்தா என்ன நடக்கும்? கண்டிப்பாக ரசிகர்கள் அதிகமாக விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ இந்தியாவுடைய மனநிலை, இந்திய பிளேயருடைய மனநிலை எப்படி இருக்கும்? நிச்சயமாக அப்செட் ஆவாங்க. அந்த அப்செட் எப்படி வெளிப்படும் அப்படின்னா, மனநிலை ரொம்ப சீரியஸாக மாறும். நிச்சயமாக அடுத்தடுத்த போட்டிகளை ரொம்ப சீரியஸாக எதிர்கொள்வாங்க. இப்போ எப்படி இருக்காங்க மனநிலை அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து அமெரிக்காட்டே தோற்றுட்டு நிற்கிறான், அதனால் ஈஸியாக இந்தியா வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மனநிலை இருப்பான். ரசிகர்கள் அதைத்தான் நம்புகிறான். ஆனாலும் இந்தியா இதில் தோத்தா அவங்களுடைய மனநிலை உத்வேகம் மாறுங்கிறது என்னோட ஒரு கணிப்பு. நிச்சயமாக பாகிஸ்தான் தோத்தாங்கன்னா அடுத்தடுத்த போட்டியில் ஜெயிச்சு நாக் அவுட் போட்டியில் எதுலேயுமே தோக்காமல் கப்பில் கை வச்சு தூக்குவாங்க அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து பாகிஸ்தான்கிட்ட தோத்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா வந்து இதில் தோத்தா இன்னும் 2 லோக்கல் டீம் இருக்கான், அவங்கள ஈஸியாக அடித்து உள்ளே போயிடலாம். ஆனால் நாக் அவுட் போட்டிகளில் தோத்துடக்கூடாது. அதனால் வந்து இது என்ன சொல்லுவாங்க, கரும்புள்ளின்னு சொல்லுவான், அதாவது கண் திருஷ்டின்னு சொல்லுவான்ல, அது மாதிரி ஒரு மேட்ச் தோத்துட்டு அதுக்கு பிறகு வீறு கொண்டு எழுந்து கப்பில் கை வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட ஒரு யோசனைப்படி இது நடந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். மற்றபடி பாகிஸ்தான் விளையாடும் போது இந்தியா எப்பயுமே டாமினேட் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமும். ஆனாலும் பாகிஸ்தான் வந்து அமெரிக்காட்ட தோத்ததுனால ரொம்பவே வந்து இந்த போட்டியில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு ஆடுவாங்க. நிச்சயமாக அவங்களும் ஜெயிச்சா தான் உள்ளே போக முடியும் அப்படிங்கிற கண்டிஷன் இந்தியா கையில் தான் அவங்களுடைய கடிவாளம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு வாழ்வாசாவா போராட்டம். ஆனால் இந்தியாவுக்கு அப்படி இல்லை. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இதில் தோத்தா எந்த நாக் அவுட் போட்டியும் தோல்வி பெறாமல் கப்பில் கையை வைக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை, என்னோட நம்பிக்கை மட்டுமே. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.